நம்ம சேனல்ல விளம்பரம் கொடுக்க விரும்புறவங்க திரையில தெரிகிற இந்த ரெண்டு நம்பர்ஸ்க்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம், big topic with Karthick MaayaKumar. பொதுவாக அந்த விவாகரத்து சம்பந்தமான விஷயம், பிரிவு அனௌன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு அது சார்ந்த விஷயம் நாம் அடுத்தடுத்த ஃபாலோ அப்லாம் எடுக்க மாட்டோம். அந்த ஒரு விஷயத்தை அப்டேட் சார்ந்த மக்களுக்கு தெரிவிப்போமே தவிர அதில் இதான் நடந்திருக்கும், இதனால தான் அப்படியே முடிவு எடுத்திருப்பாங்க அப்படின்னு நம்ம அசம்ஷன் பண்ணவே மாட்டோம். ஏன்னா அவங்களுக்குன்னு ப்ரைவசி இருக்கும், அதை மதிப்போம். ஆனால் அவங்க சொல்லியிருக்க விஷயம் சோஷியல் மீடியா முழுக்க உலகத்துக்கு அறிவிக்கிறோம்பா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவங்க ஃபேமஸாக இருக்கிறதுனால, அதனால தான் மக்கள்கிட்ட அதை நாங்கள் கொண்டு வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணுறோம், ஆமாங்க பிரியறாங்க அப்படின்ட்டு. இவ்வளோ தான். இது போல் ரஹ்மான் சாரோட குடும்பம் சார்ந்த ஒரு விஷயம் சமீபத்தில் நடந்துச்சு. அது சார்ந்த ஒரு வீடியோ போட்டு முடிச்சிட்டோம். ஆனால் திரும்ப இந்த ஒரு விஷயத்த பேச வச்சிருக்காங்க. அது காரணம் இருக்காங்க சில பேர். நிகழ்ச்சியில் போகலாம்.
And the Oscar goes to AR. Rahman.
AR Rahman sir, அவரோட மனைவி, இவங்க ரெண்டு பேரும் பிரிகிற விஷயம் சமீபத்தில் கன்ஃபார்ம் ஆச்சு. ஏன்னா இவங்க ரெண்டு தரப்புமே சொல்லிட்டாங்க, ஆமாங்க இது போல் பிரிகிறோம் அப்படின்ற விஷயத்த. இந்த முதல்ல அனௌன்ஸ் பண்ணது மேம் தான், அதுக்கப்புறம் சாரும் அந்த விஷயங்களை சொன்னாங்க. அந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்தப்போ அதை பார்க்குற எல்லாருமே, குறிப்பாக ரஹ்மான் சாரோட ஃபேன்ஸ்லாம் இது உண்மையாக இருக்கக்கூடாதுன்னு தான் நினச்சோம், பிரார்த்தனை பண்ணோம். ஏன்னா அந்தளவுக்கு நமக்கு கலை மூலமாக சந்தோஷத்தை கொடுத்த மனுஷன், வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்படும் போதெல்லாம் நமக்கு கொஞ்சமாச்சும் ஆசுவாசம் கொடுத்தது அவரோட இசை. அப்பேற்பட்ட ஒரு நபருக்கு இப்படி நடந்துடக்கூடாதுன்னு எல்லாருமே பிரார்த்தனை பண்ணோம். ஆனால் எல்லாருமேன்றதை இங்கே கட் பண்ணி தான் சொல்லணும் போல இருக்கு. சில பேர் வேலையை பார்க்குறானுங்க பாருங்க, மரியாதை இதை விட கேவலமாக தான் கொடுக்கணும்னு தோணுது. பொதுத்தலமாக இருக்குது, அதெல்லாம் நாகரிகம் கருதி பேச வேண்டியதாக இருக்குது. அவ்வளோ கேவலமாக பேசிக்கிட்டு இருக்கானுங்க. இதனால தான் இப்படி ஆயிடுச்சு, அதனால தான் அப்படி போயிடுச்சு, அவரை பற்றி உங்களுக்கு தெரியுமா, என்னென்னமோ வசைப்பாடிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இவர் நேரில் பார்த்துருப்பாங்களா கூட தெரியல, தூரத்துலேருந்து பார்த்துருப்பாங்களா கூட தெரியல, ஆனால் கூட இருந்து பார்த்த மாதிரி என்னென்ன விஷயம்னு சொல்லிக்கிட்டு இருக்கானுங்க. அதுவும் வயசு வித்தியாசமே இல்லைங்க. 30 35 வயசுல இருக்க பசங்க இதை பற்றி பேசுகிறானுங்க. 50 60 வயசு ஆனவங்களும் அவங்களுக்கு மரியாதை நம்ம கொடுக்கணும். ஆனால் அவங்க பேசுறதெல்லாம் பார்த்தா அவங்களுக்கு மரியாதை கொடுக்கவே தோணாது. நீங்கள் அவங்கள அசிங்கமாக திட்டாமல் பேசுறது இங்கே பெரிய விஷயம் தான். நான் இந்த அளவுக்கு இதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னா அப்போ அவ்வளோ அருவருக்கத்தக்க வகையில் அவனுங்க பேசியிருக்காங்கன்னு அர்த்தம். அதுவும் பதிவுகள் போகிறது ஒரு கோஷ்டி, இன்னொரு பக்கம் வீடியோவை மேக் பண்ணி போட்டுட்டு இருக்கிறது இன்னொரு கோஷ்டி. ஒரு இன்டர்வியூக்கு 4000 5000 கிடைக்குமா? இதுக்காக அவனுக்கு பேசுகிற பேச்சு அவ்வளோ கேவலமாக இருக்குது. இன்னும் எங்களுக்கு என்ன தெரியுமா மனசாரில், இதை டெலிகாஸ்டராக பண்ணுறாங்க பாருங்க இது போல கருத்துக்களை. அவங்களை என்ன சொல்கிறதுனே தெரியல மக்களே. ஏன்னா இந்த அளவுக்கு கேவலமாக எதுவும் இந்த மனுஷனை பற்றி பேசும்போது நான் மட்டும் இல்லைங்க, எல்லாருமே கொந்தளிக்க தான் செய்யணும். அந்த அளவுக்கு நமக்கு பேர் வாங்கி கொடுத்த ஒரு பர்சன். தமிழ் சினிமான்ற அந்த இண்டஸ்ட்ரியை உலகம் முழுக்க அறிய செஞ்சது யார் நினச்சிட்டு இருக்கீங்க? எத்தனை பேர் இருக்காங்க? ஒரு பக்கம் இளையராஜா சாரை பற்றி சொல்லுவோம், இன்னொரு பக்கம் இவரை பற்றி சொல்லுவோம். இதை தாண்டி நீங்கள் சொல்கிறதா இருந்தால் விரல் விட்டு எண்ணிடலாம், அவ்வளோதான் வருவாங்க. அந்த அளவுக்கு தமிழர்களுக்கும் தமிழ்நாடுக்கும் பெருமை சேர்த்தவரை நாம் எவ்வளோ கேவலமாக ட்ரீட் பண்ணிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா? இதை விட கொடுமை உலகத்தில் வேறு எதுவுமே இருக்காது மக்களே.
இது போல் வீடியோஸ் பதிவெல்லாம் ரசித்து பார்க்க ஒரு கூட்டம் இருக்கு பேர் மக்களுக்கு நடுவுலையே. அவங்க முதல்ல மாறினாலே இது போல் கேவலமாக பேசுகிறவனுங்க மாறலாம். ஒரு விஷயம் உண்மையிலே நடந்து அதுக்கான எவிடன்ஸ் கையில இருந்து அவங்க பேசுனாங்கன்னா சரி உண்மையை வெளியே கொண்டு வர ட்ரை பண்ணுறப்பா அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் பர்சனல் மேட்டரில் அது கூட தேவையில்லை, ஓகேவா? எந்த விதமான எவிடன்ஸுமே கிடையாது, அதை நேரில் பார்த்து கூட இருக்காதுங்க அந்த பீஸுங்க. ஆனால் இவரை பற்றி அது போல் பேசிக்கிட்டு இருக்குங்க. அதுவும் இந்த நேரத்தில் இஸ்லாமை பிடிக்காத பல வன்மைகள் இருப்பாங்க பாருங்க, அவனுங்கெல்லாம் ஒன்று சேர்ந்துட்டானுங்க. ஒன்று சேர்ந்து பெரிய பாய் இதனால தான் உங்களுக்கு இப்படி ஆகுது அப்படி இப்படின்னு ரஹ்மான் சார் அவர்கள் இதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள்லாம் பேசியிருப்பாங்களோ, அதுவும் அந்த மனுஷன் அவ்வளோ பேச மாட்டார், சட்டெல்லாம் முடிச்சுட்டு போவார். ஆனால் அதையே எடுத்து பிடிச்சிக்கிட்டு நீங்கள் அந்த கட்சிக்கு ஆதரவாக வந்தீங்களா அதனால தான் இப்படி ஆகுது, நீங்கள் அந்த ஒரு சித்தாந்தத்துக்கு துணை போனீங்களா அதனால தான் இப்படி ஆகுது, அன்றைக்கி மட்டும் இப்படி பேசுறீங்களா அதான் இப்படி ஆகுதுன்னு இஸ்லாமியத்தை பேஸாக வச்சுக்கிட்டு என்னென்ன வன்மத்தை பரப்ப முடியுமோ அவருக்கு எதிராக பரப்பிக்கிட்டு இருக்கானுங்க. அதுவும் தலாக்குன்னு சொல்லி உருட்டுறானு பாருங்க, அந்த முட்டாள்களுக்கு தெரியல. அதாவது இஸ்லாமில் ஆண்கள் தான் தலாக் கொடுக்குற உரிமை இருக்குது, அவங்க தான் விவாகரத்துன்ற விஷயத்த முத்தலாக் மூலமாக அவங்க கொண்டு வர முடியும், மற்றபடி பெண்களுக்கு உரிமையே இல்லை, மறுக்கப்படுதுன்ற மாதிரிலாம் ஒரு பேசிக்கான புரிதல் இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்கானுங்க. உங்கள் நண்பர்கள் என்ன இஸ்லாமில் இருக்காங்களா? அந்த சகோதரர்கிட்ட கேட்டு பாருங்க, அவங்க தெளிவாக சொல்லுவாங்க, பெண்களுக்கு உரிமை வழங்கப்பட்டிருக்கு, தன்னோட துணையோடு சேர்ந்து வாழ விருப்பம் இல்லைன்ற பட்சத்தில் அவங்க முதல்ல அறிவிக்கலாம், இதுதான் அங்கே ஃபண்டமெண்டலு. ஆனால் இதை புரிஞ்சிக்காம சில மென்டல்ஸ் ஆண்கள் மட்டும் தான் அதை பண்ணுவாங்க, அந்த மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் ஆண்களுக்கு தான் முக்கியத்துவம், பெண்களுக்கு ஒன்றுமே இல்லைன்ற மாதிரி என்னென்னமோ பேசிட்டு இருக்கானுங்க. அதுவும் இவர் சார்ந்த தலாக்குன்ற வார்த்தையெல்லாம் கொண்டு வந்து வச்சிருக்கிறதெல்லாம் அவனுங்களை என்ன பண்ணுறதுனே தெரியல. அதில் இன்னும் சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா கொச்சையாக பேசுகிறானுங்க, ஆபாச கதைகளை கட்டவிழ்த்து விட்டுட்டு இருக்கானுங்க. வயசு வித்தியாசம்லாம் மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை மக்களே, அவ்வளோ தூரம் பேசியிருக்கானுங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப ஒரு மாதிரி இருக்கும் நம்மளுக்கே. யோ, நீங்கள் சினிமா இண்டஸ்ட்ரியை மதிக்கிறீங்க, மதிக்காமல் போகிறீங்க, உங்களுக்கு மியூசிக் பிடிக்குது பிடிக்காமல் போகுது, ஆனால் ஒருத்தர் செஞ்சிருக்க சாதனைகள் இருக்குல்ல, அதை சார்ந்து நீ புகழ வேணாம். ஆனால் அந்த சாதனையை மனசில் வச்சு தப்பாக பேசாமல் இரு, அது போதும். தப்பே பண்ண ஒருத்தர் சார்ந்து தப்பாக பேசாத நான் சொல்ல வரலங்க. தப்பு பண்ணாத ஒரு பர்சனு AR Rahman சாரை பற்றி கூட இருந்தவங்க மட்டும் இல்லை, ஜேர்னலிஸ்ட் வட்டாரத்தில் கேட்டீங்கன்னா கூட அவங்க ஆக ஓஹோன்னு பேசுவாங்க. ஆனால் அப்பேற்பட்ட நபர் சார்ந்து இந்த சொல்ல விரும்பல, ஒரு பொண்ணோட பேரை கனெக்ட் பண்ணி இப்போ கலப்பி விட்டுருந்தாங்க. கேட்டால் அதே நாள் டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க, அதனால் இவர் தான் காரணமாக இருக்காங்க, என்னென்னமோ போட்டு விட்டுருந்தானுங்க. ஆக்சுவலாக அதெல்லாம் உண்மையே கிடையாது மக்களே. அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் சைட்லையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மியூசிஷியன்ஸ் தான், AR Rahman சாரோட ஃபுல்லாக கோரிலேட் ஆனவங்க தான், பர்ஃபார்ம் பண்ணவங்க தான். சரி, அவங்களோட ஆசையை நிறைவேற்றுற வகையில் தந்தையை இருக்கும் அந்த ஆசை இருக்கும்ல, பொண்ணு மேலே வரணுன்ட்டு, இது போல் அந்த தந்தையோட ஆசையை நிறைவேற்றுற வகையில் இந்த மனுஷன் பல விஷயங்களை பண்ணியிருக்காரு, பல பேருக்கு பண்ணியிருக்காரு. இப்படி பண்ணலாம் கொச்சையாக பேசுகிறானுங்கன்னா எதை கேட்டவன் நடிக்கிறதுன்னு தெரியலங்க. இந்த லைட் ஹவுஸ் மென் பல பேர் வந்திருக்கானு பாருங்க, இப்போ ஃபுல்லாக கையில் பேனா இருக்கோ இல்லையோ இதை பிடிச்சிட்டு வந்துடுறது. இது போல் சில பேர் ஆபாசமாக இந்த மனுஷனுக்கு எதிராக பேசுறதை பார்க்கும்போது தான் இன்னும் பயங்கரமாக சூடாகும். இது ஆக்சுவலாக பார்க்குற நமக்கே எப்படி இருக்கு, ரகுமான் சாரோட குடும்பத்தில் இருக்காங்களே, இது வரைக்கும் புகழ் வெளிச்சத்தில் இருந்தவங்க, அவங்க இது போல் சடனாக ஒரு மனுஷன் பார்த்து நிறைய பேர் இப்படி ஆபாசமாக பேசுறதை நினச்சி எவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்க. ஐயோ, நம்ம குடும்பத்தில் நடந்தால் நம்மளுக்கு வலிக்கும் அப்படின்னா மற்ற குடும்பத்தில் ஏற்படுற வலியை நம்ம புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சிக்காம காசு காசப்பட்டு கான்டென்ட் இது எதுக்குன்னு எதோ போட்டுட்டு இருந்தீங்கன்னா ஒன்றுமே பிரயோஜனம் இல்லையா. அதெல்லாம் எதுக்கு இதை பற்றி நம்ம இவ்வளோ இன்சிஸ்ட் பண்ணி பேசுகிறோன்னா, ரஹ்மான் சாரோட பையன் இருக்கார்ல அமீன் அவர்கள், அவர் ஏற்கனவே பொலைட்டாக சொல்லிட்டார், எங்கள் ப்ரைவசிக்கு முக்கியத்துவம் கொடுத்துருங்க, ஏன்னா பர்சனல் இஷ்யூங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர் சொல்லாமே நம்ம புரிஞ்சுக்கணும், அதான் நம்மளோட கேரக்டரை காட்டும். ஆனால் அமீன் அப்பயே சொன்னாப்ல இந்த விஷயம் பிரேக் ஆகும்போது பிரிவு சார்ந்து. இப்போ அதே அமீனை பேச வச்சிருக்கானுங்க. அவ்வளோ வீடியோஸ் அவ்வளோ போஸ்ட்டை பார்க்குறப்ப நமக்கே இவ்வளோ கொந்தளிப்பு ஏற்படுதுன்னா பையனுக்கு எப்படி இருக்கும்? அமீன் இப்போ என்ன சொல்கிறாருன்னா, இந்த அவர் செஞ்ச சாதனைகளால் மட்டும் இல்லை, மதிப்பு மரியாதைன்னு இது எல்லாமே நிறைஞ்சதுனால தான் அவர் ஒரு லெஜெண்டாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். என் அப்பா ரஹ்மான் அவர்கள் ஒரு லெஜெண்டு. வதந்திகளை பார்க்குறப்ப என் மனசு உடஞ்சிருதுங்க அப்படின்றார். கண்டிப்பாக அப்பாவை பற்றி இப்படிலாம் வாய் கூசாமல் எவனோ ஏதோ சொல்லிட்டு இருக்கானா, அதை பார்க்குறவங்க பையனோட மனநிலை எப்படி இருக்கும்? இதெல்லாம் பகிர்றீங்களே, அதை தயவு செஞ்சு தவிர்த்துருங்க ப்ளீஸ் அப்படின்னு கேட்குறாரு. ஏன்னா நிறைய பேர் வந்து வீடியோ பதிவை அவங்கள மட்டும் பார்த்துட்டு விடுறதில்ல, அதை இன்னும் 10 பேர் ஷேர் பண்ணி விடுறது, அவன் இன்னும் 10 பேர் ஷேர் பண்ணி விடுறது. உண்மை செய்தியை கூட இவ்வளோ ஷேர் பண்ண மாட்டாங்க. ஆனால் போலியான வதந்தி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பவர் அதிகம், அவ்வளோ ஷேரிங்கில் ஓடிக்கிட்டு இருக்கு. அவரோட கண்ணியத்தை மதித்து நாம காப்பாற்றணும்னு சொல்கிறாரு. உண்மைதான். AR Rahman எங்காலுபா அப்படின்னு தமிழர் பெருமையை நம்ம பெருசாக பேசுறது சார்ந்து பல இடங்கள் ஆகா ஓஹோன்னு பேசுவோம். ஆனால் இது போல நேரத்துல தாங்க அவருக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும். அப்போ நம்ம கூட நிற்கிறது மேட்டர் இல்லை, இப்போ நம்ம கூட நிற்கிறதா பெரிய விஷயம். எல்லா புகழும் இறைவனுக்கேன்னு அப்பாவை மாதிரி இவரும் அந்த வார்த்தையில பயன்படுத்தி இந்த பதிவை முடிச்சிருக்காரு. திறமை, ஒழுக்கம், பணிவு, இது மூணும் ஒரு மனுஷங்கிட்ட ஒரு சேர பார்க்கறது ரொம்ப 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 ரேரு. லட்சத்தில் இல்லைங்க, கோடியில் ஒருத்தரை மட்டும்தான் நீங்கள் அப்படி பார்க்க முடியும். திறமை, ரஹ்மான் சாருக்கு திறமை பஞ்சமா, உச்சக்கட்ட திறமை. ஒழுக்கம், மியூசிக் இண்டஸ்ட்ரியில் இளையராஜா சாருக்கு அடுத்தபடியா ஒருத்தர் எந்த விதமான கெட்ட பழக்கமும் இல்லாமல், உணர்வுகளில் கூட கெட்ட விஷயங்களை விதைக்காம, மற்றவங்கள ஹர்ட் பண்ணக்கூடாதுன்ற ஒரு நல்ல எண்ணத்துல ஃபுல்லாக அதையே ஒழுக்கமாக மாற்றி ஒருத்தர் வாழுறாரு, பல பேருக்கு முன்னுதாரணமாக இருக்காருன்னா அதில் நீங்கள் AR Rahman சாரையும் தாராளமாக கை காட்டலாம். இளையராஜா சாரை பற்றி AR Rahman சார் இந்த விஷயத்துல தான் வியந்தார், அதே தான் தனக்குள்ளே ஏற்றுக்கிட்டாரு. அப்புறம் பணிவு, down to earth. AR Rahman sir சாதிச்சதில் 1% இல்லை, ஒரு டாட் 0.0000 1% சாதிச்சிருந்தாலும் நாமங்களாம் தலையில் ஏறி இருக்கோம். ஆனால் அந்த மனுஷன் இது வரைக்கும் டவுன் டு எர்த்தாக தாங்க இருக்காரு. இந்த எல்லா அம்சங்களும் சேர்ந்த ஒரு பர்சனை உங்களால் எத்தனை முறை பார்க்க முடியும், எத்தனை பேரை பார்க்க முடியும்? ஆனால் அப்பேற்பட்ட ஒரு நபருக்கு நாம கொடுக்குற மரியாதை பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட வாழும் சூஃபி ஞானியாக தான் AR Rahman சாரை அவர் பரிச்சயமான எல்லாருக்குமே தெரியும். ஆனால் சூஃபினா என்னவும் தெரியாது, ரஹ்மான் சாரோட உண்மை என்னவும் எதுவும் தெரியாது. காசு குடிக்கிறா நான் பேசுகிறேன், நான் பதிவு போடுறேன்ட்டு கேவலமான வேலைங்க. பெண்களோட உடைகள் இருக்குல்ல, இதை பொறுத்து தான் அவங்களோட கண்களை பார்த்து பேசுறதா இல்லை அவங்கள பார்க்காம பேசுறதான்ற முடிவையே ரஹ்மான் சார் எடுப்பார். புரியலையா? தெளிவாக சொல்கிறேன். சினிமா இண்டஸ்ட்ரி, எந்த இண்டஸ்ட்ரி வேணா எடுத்துங்க, அதில் ஒருத்தரை கவரணும், அவங்க தொடர்ந்து நம்மளுக்கு வாய்ப்பு கொடுக்கணுன்றதுக்காக சில பேர் சில வேலைகளை ஈடுபடுவாங்க. பெரும்பான்மை அதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் சில பேர் மட்டும் இது போல் கேவலமான வேலைகளை செய்வாங்க. அது ஆண்களுக்கும் பொருந்தும், பெண்களுக்கும் பொருந்தும். அவங்க ட்ரெஸ்ஸிங்கில் முதல்ல அதை காட்டுவாங்க.
இவரை நம்ம அட்ராக்ட் பண்ணோம் அப்படின்னா இது போல் ட்ரெஸ் பண்ணலான்ற மாதிரிலாம். அது போல் ஒருத்தவங்க வராங்க, ஸ்டுடியோக்கு வராங்கன்னு வச்சுங்களேன், ரஹ்மான் சாரோட ஸ்டுடியோக்கு முகத்தை பார்த்து பேசவே மாட்டாருங்க. அவங்க இருக்க பக்கமே பார்க்க மாட்டார். அவர் பாட்டுன்னு இன்ஸ்ட்ருமெண்ட்டில் கை வைக்கிறது, இல்லைன்னா கன்சோலில் கை வச்சு அந்த பட்டன்ஸை கிளிக் பண்ணுறது, அப்படியே பேசுறது, இப்படி தான் இருக்கும் பிஹேவியர். அவர் அவ்வளோ சீக்கிரம் யாராலையும் இது போல மயக்கிட முடியாது. அது போல் யாரோ தாங்கிட்ட பிஹேவ் பண்ண ட்ரை பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சாலே அதோடு கட்டு, திரும்ப தாங்கிட்ட இருந்து ஒரு வாய்ப்பை அவங்களுக்கு கொடுக்கவே மாட்டார். இது போல வாய்ப்பு கிடைக்காம போனவங்க ரஹ்மான் சார்கிட்ட இருந்து பல பேரை சொல்லலாம். அப்பேற்பட்ட ஒரு மனுஷன் தான் ரஹ்மான் சார். ஆனால் அவர் சார்ந்து குத்துற முத்திர இருக்கு பாருங்க கேவலமாக சில பேர், என்னத்த சொல்றது, ஏன்னா அவனுங்களோட கேரக்டர் இப்போ தான் வெளியே வருது, இப்படிதான் நீயாடா அப்படின்ட்டு. vandana ஷா அவர்கள் இந்த பிரிவு சார்ந்த இஷ்யூ பெருசாச்சுல, அப்போ ரஹ்மான் சாரோட மனைவி தரப்புல இருந்து முதல்ல ஸ்டேட்மெண்ட் இஷ்யூ பண்ணியிருந்தது இவங்க தான். இவங்களுக்கு டிவோர்ஸ் ஸ்பெஷலிஸ்ட்னு ஒரு பேரே இருக்குங்க. அந்த அளவுக்கு விவாகரத்து சார்ந்து ஒன்று ஒன்று அந்த கேஸை முடிச்சு கொடுத்துருவாங்க. ப்ரோ இவ்வளோ பாவம் பண்ணுறாங்களே, அதெல்லாம் கிடையாது, எல்லாமே எத்திக்ஸ் தான், எல்லாம் அவங்க தொழிலுக்கு உட்பட தான் பண்ணுறாங்க. ரெண்டு பேரால் ஒன்றா இணைஞ்சு வாழ முடியல, பிரிவை விரும்புகிறாங்கன்னா அவங்க இதை ஈஸியாக்கி விட்டுறாங்க. தாங்கிட்ட வந்து முதல்ல டிவோர்ஸ் நேரம் கேட்குறாங்கன்னா முதல்ல இவங்க கவுன்சிலிங் தான் கொடுக்குறாங்களாம். இல்லைம்மா வேணாம் பேசுங்க ரெண்டு பேரும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அதுவும் மீறி போகும்போது தான் இவங்க டிவோர்ஸை வாங்கி கொடுக்குறாங்களாம். ஸோ இது போல் டிவோர்ஸ் கேஸை சார்ந்து இவங்களோட விக்ட்ரி ரேஷியோ கொஞ்சம் மேலே இருக்குது. அதான் டிவோர்ஸ் ஸ்பெஷலிஸ்ட்னு இவங்களுக்கு இன்னொரு பேரும் இருக்குது. பாலிவுட்ல ஆரம்பித்து கோலிவுட் வரைக்கும் பல நட்சத்திரங்கள் சார்ந்த வழக்குகளை டிவோர்ஸ் கேசஸை இவங்க தான் எடுத்து நடத்திருக்காங்க. அப்பேற்பட்டவங்க தான் இந்த கேஸில் இன்வால்வ்டு. vandana ஷா இப்போ தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த சில பேர்லாம் பேசுனீங்களா ரஹ்மான் சாரை இந்த ஆபாசமாக சித்தரிச்சலாம், அதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்ட்டு இவங்களே சொல்லியிருக்காங்க. இதை விட வேறு யார் சொல்லணும் பாருங்க, இவங்களுக்காக யாரெல்லாம் சொல்லி விலக வேண்டியதாக இருக்குது. இந்த அவசியம் இவங்களுக்கு இல்லை, ரஹ்மான் சாருக்கு. ஆனால் அவரோட இசையில இவ்வளோ வருஷம் நாம குளிர் காஞ்சிருக்கோம்ல, அந்த ஒரு நன்றி கடனுக்காகவாது இவ்வளோ கான்டென்ட்ஸ்க்கு மத்தியில் இந்த கான்டென்ட்டை பற்றியே பேசி ஆகணும்னு தோணுச்சு. vandana ஷா என்ன சொல்கிறாங்க, இந்த ரெண்டு பேருக்குமான பொதுவான ஆள் நான் தான் சொல்கிறாங்க. எனக்கு ரெண்டு பேருமே கிளைண்ட்ஸ் தான், வலியோடு தான் அவங்க இந்த முடிவை எடுத்துக்கிறதாவும் சொல்கிறாங்க. ஏன்னா பிரியறதுன்ற முடிவு சந்தோஷத்தில் எடுக்கிறது கிடையாது, உச்சக்கட்ட வழியில் எடுக்கிற முடிவு. கண்ணியமாக இதை நான் முடிக்க பார்க்குறேன், இதை பற்றின யூகங்கள் இருக்குல்ல, இதெல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி அடுக்கிறது ரொம்ப ரொம்ப தப்புங்க. இன்னொரு பெண் காரணம்ன்ற மாதிரிலாம் சில பேர் சொல்றது சுத்த பொய்ன்னு அவங்களே சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் பொதுவாக ஒரு விஷயத்த சொல்ல ஆரம்பிச்சாங்க. இது போல் செலிபிரிட்டிஸ் இருக்காங்கல்ல, இவங்களை திருமணம் பண்ணுறாங்க அப்படின்னா அது ஒரு சின்ன சிக்கல் இருக்குது. அதாவது அவங்க ரொம்ப பிஸியாக இருப்பாங்க, அந்த டைமில் நாம் அவங்களோட இருக்க முடியாமல் போயிடும். விமானத்தில் போயிட்டு நம்ம ஊர் உலக சுற்றுறதுக்கெல்லாம் நேரம் இருக்கும். ஆனால் பக்கத்து தெருவில் இருக்க ஒரு காஃபி ஷாப்புக்கு போயிட்டு காஃபி குடிக்கணும்னு ஆசைப்பட்டா அதுக்கு நம்ம கூட அவங்கள வர முடியாமல் போயிடும். இது போல் சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குல்ல, இதுதான் நாள் போக்கில் பெருசாக மாறி அது கடைசியில் பிரிஞ்சிடலான்ற மாதிரி வந்து நிற்கணும்னு சொன்னாங்க. அப்புறம் ஒரு சில பேர் உருட்டினானுங்க. அதாவது ரஹ்மான் சார்கிட்ட 1000 கோடி இருக்குது, 1500 கோடி இருக்குது, கண்டிப்பாக ஜீவனாம்சம் சொல்லிட்டு ஒரு பெரும் பகுதியை அவங்க வாங்கிட்டு போயிடுவான்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அது சார்ந்த அந்த லாயர் தெளிவாக சொல்லிட்டாங்க, சே அதை பற்றில எதுவுமே இல்லைன்ற மாதிரி அவங்க இப்போ ஓப்பன் பண்ணியிருக்காங்க. மற்றவங்கள தப்பாக பேசும்போதெல்லாம் பெருசாக பேசாத நீ எதுக்கு இவர் சார்ந்து மட்டும் இவ்வளோ தூரம் மூச்சு பிடிக்க பேசுறேன்னு கேட்டிங்கன்னா ஒரு கனெக்ட் இருக்குது, அதை நான் ஓப்பனாக ஒத்துக்கிறேன். எனக்கு இன்ஸ்பிரேஷனாக லைஃப்பில் ப்ரொஃபஷன் வைஸ் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த லைஃப்பில் நான் எடுத்துக்கிட்ட பர்சன் AR Rahman sir. அதனால் அவர் மேலே இருக்க மரியாதை எனக்கு சாவறதுக்கு எப்பவுமே இருக்க தான் செய்யும். தே கேம்னு சொல்லிட்டு அவரோட இசைப்பள்ளி ஒன்று இருக்குது தெரியுமா உங்களுக்கு? ஓகே, அந்த இசைப்பள்ளி ஆரம்பித்த காலகட்டம் சார்ந்து நானே ட்ரை பண்ணியிருக்கேன் அதில் சேரணும்னு சொல்லிட்டு. அந்த ஒரு அனுபவம் எனக்கு இருக்குது. அங்கே சன்ஷைன் ஆர்கெஸ்ட்ரா அப்படின்ற ஒரு ஆர்கெஸ்ட்ரா இருக்குங்க. மற்ற ஆர்கெஸ்ட்ராஸ்லேருந்து இது எப்படி வேறுபடுதுன்னா, நீங்கள் பார்த்து அச்சோச்சோ பாவம்பா ஏழைப்பட்ட குடும்பம் அப்படின்னு குடும்பத்தை கை காட்டுவீங்களே, அந்த குடும்பத்தில் இருக்கிற குழந்தைங்களுக்கு இவ்வளோ பெரிய இன்ஸ்ட்ருமெண்ட்டை, ஆர்கெஸ்ட்ரேஷன் சார்ந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை கையில் கொடுத்து அழகு பார்த்தவர் AR Rahman sir இந்த சன்ஷைன் ஆர்கெஸ்ட்ரா மூலமாக. அவர் ஃபீஸ் வாங்குறாரு இல்லைன்னு சொல்லலை கேஎம் சார்ந்து. ஆனால் இந்த ஆர்கெஸ்ட்ரா இருக்குல்ல, சன்ஷைன் ஆர்கெஸ்ட்ரா, இதில் இவங்க சொல்லித்தரதுக்கு ஃபீஸ் வாங்குறது கிடையாது. அவங்களோட ஒட்டுமொத்த ஸ்காலர்ஷிப் இருக்குல்ல, அடுத்த லெவல் புராண இசையில் அதுக்கான செலவு ஃபுல்லாக ஏற்றுக்கிறது இவங்க தான், ஃபுல்லாக ரஹ்மான் சார். அவருக்கு தெளிவாக தெரியுதுங்க யாருக்கு எப்போ என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு. ஏழை குழந்தைகளுக்கு இசை மேலே ஒரு மோகம் வருது அப்படின்னா, நம்மளுக்கு அந்த மோகம் வர்றப்ப நாமளா மேலே வந்துட்டோம். அப்பா தவறுன பிற்பாடு நாமளா அந்த இசைக்கருவிகள் இருக்கிறனால மேலே வந்துட்டோம். அந்த கருவி கூட வாங்க முடியாமல் காசு இல்லாமல் தவிக்கிற குடும்பங்களுக்கு யார் உதவி பண்ணுவா? நாம மேலே கொண்டு வருவோன்ட்டு ஏழை குழந்தைகளை தேடி கண்டுபிடிச்சி அவங்களுக்குன்னு பிரத்யேகமாக உருவாக்கணும் தான் இந்த சன்ஷைன் ஆர்கெஸ்ட்ரா. ரொம்ப கஷ்டம் மக்களே, அதில் வாசிக்கிற இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளோ ஈஸியே கிடையாது. இந்த ட்ரம்ஸ்லாம் கூட ஒரு 6 மாதம் நீங்கள் கிளாஸ் பண்ணால் பேசிக் கற்றுக்கலாம். ஆனால் இந்த வயலின்லாம் நீங்கள் ஸ்துதி பிடிக்கிறதுக்கே வருஷம் எடுத்துரும், அவ்வளோ கஷ்டம். இது போல் ஒரு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டும் செல்லோலாம் தாவு தீந்துரும். ஆனாலும் இந்த கஷ்டமான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை அங்கே இருக்க குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுத்து ஸ்டேஜில் ஏற்றி அழகு பார்க்குறவர் தான் நம்ம ரஹ்மான் சார். நம்ம முகமது நபி அவர்கள் வள்ளலாக வலகம் அஸ்லாம் இவங்க சொல்லுவாங்களே, ஏழைகளுக்கு நீ எந்த அளவுக்கு உதவி பண்ணுறியோ அந்த அளவுக்கு கடவுளை நெருங்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு. ரஹ்மான் சார் தீவிரமான ஆன்மீக பற்றாளர். மூச்சுக்கு முழுக்க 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 இறை நம்பிக்கை சார்ந்தா பேசிக்கிட்டு இருக்கவர். அவர் அவ்வளோ சீக்கிரம் பேச மாட்டார். மனசுக்குள்ளே பேசுகிற விஷயங்களே இறை நம்பிக்கை சார்ந்து மட்டும்தான் இருக்கும். அப்பேற்பட்ட பர்சன் அவர் இந்த அளவுக்கு அந்த மார்க்கத்தை ஃபாலோ பண்ணுறாருன்னா ஏழைகள் நலன்ற முக்கியமான விஷயத்துலையும் ஃபோக்கஸ் பண்ணியிருக்காருன்னு அர்த்தம். இதுமாரி இந்த ரஹ்மான் சார் தப்பு தப்பாக பேசுகிறானுங்களே, அவங்க எத்தனை ஏழை குழந்தைங்க ஹெல்ப் பண்ணியிருப்பானுங்க. இவ்வளோ தூரம் கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. கான்ட்ரவர்சி ஒரு நபரால் கிரியேட் ஆகிறது வேற, ஆனால் சுற்றி இருக்கவனுங்க கிரியேட் பண்ணுறது வேற. அதுவும் இந்த பர்சன் சார்ந்து பண்ணுறதெல்லாம் என்னத்த சொல்கிறது? நாபா ஏதோ புனிதர் மாதிரி பேசுகிறேன், தப்பே பண்ணாதவர என்ன பண்ணா பண்ணனா உங்களுக்கு என்ன? இதுதான் கேட்க வரேன். நமக்கு எந்த ஒரு இஷ்யூவும் கொடுக்கலையா, மற்றவங்களுக்கு பிரச்சனை வராமல் ஒரு லைஃப் வாழ்ந்துட்டு இருக்காரா, அது போதும். இந்த லைஃப் தான் பல பேருக்கும் கனவாக இருக்கும். ஆனால் சாக்கடைக்குள்ள நம்ம நெளிஞ்சிக்கிட்டு இருக்கோம். அது நம்மளுக்கு புரிய மாட்டுது. இவரை பற்றி தப்பாக பேசுகிறவங்க. ஆடு ஜீவிதம் படம் இருக்குல்ல, இதுக்காக HMMA விருதுன்னு சொல்லுவாங்க. அதாவது Hollywood music in media awards. இந்த விருது இப்போ யாருக்கு கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறீங்க? ரஹ்மான் சாருக்கு. இதுதான் ரஹ்மான் சார். என்னதான் நீங்கள் சேத்த வாரி அரைச்சாலும் அதோட புத்தி அங்கே தான் நிற்கும். சேத்த வாரி அரைச்சா அதுவும் மேலே வாங்கிக்கிறது. ஆனால் இன்னொரு பக்கம் தன்னோட சாதனை கிரீடம் இருக்குல்ல, அதில் அடுத்தடுத்த வைரக்கற்களை பொறிச்சிட்டே இருக்கிறது தான் இந்த உழைப்பாளியோட ஒரு கனவு. அதான் நடந்துகிட்டு இருக்கு இப்போ வரைக்கும். இந்த அவார்டு இவர் பெற்றதை சார்ந்து அவரோட மகள்கள் இருக்காங்களே, கதீஜாவும் ரஹீமாவும், அவங்க வாழ்த்து சொல்லியிருக்காங்க.
Congrats, victory will always be யுவர்ஸ்னு அவங்க சொல்லியிருக்காங்க. என்னதான் பேரண்ட்ஸ் சார்ந்து ஒரு பிளவு விஷயத்தை அந்த மகள்கள் ஃபேஸ் பண்ணி இருந்தாலும் அப்பாவுக்கான சந்தோஷமான இந்த தருணம் இருக்குல்ல, அவருக்கு மட்டும் இல்லை, AR Rahman sir தமிழகத்திலிருந்து மேலே வந்திருக்காருன்றதுனால நமக்கும் பெருமை தான். நமக்கெல்லாம் பெருமை சேர்த்துருக்க இவர் சார்ந்து தான் இப்போ அவங்க வாழ்த்திருக்காங்க. ஆனால் இந்த நேரத்தில் கூட AR Rahman சாரை வாழ்த்துறதுக்கு அந்த வன்மீஸ்க்கு எந்த அளவுக்கு மனசு வர யோசிச்சு பாருங்க. AR Rahman சார் பற்றி சின்னதாக சில விஷயங்களை மட்டும் சொல்கிறேன், அந்த தொகுப்பை பாருங்க. ஆக்சுவலாக அதுவே ரொம்ப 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 கம்மி. இது வரைக்கும் சொல்லியே உங்களுக்கு புரியாமல் போயிடுச்சுன்னா உங்களை திருத்த வேற யாராலையும் முடியாதுடா, இதை தான் சொல்லணும். இதுக்கப்புறமும் இந்த மனுஷன் சார்ந்து தப்பாக பேசுகிறீங்கன்னா என்னத்தை சொல்கிறது? உங்கள் வீட்லேயும் நாளைக்கு குழந்தை குட்டிலாம் இருக்கும், அவங்க வளருவாங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. Karma always hit back. So Rahman சாரை பற்றி ஒரு பேசிக்கான சில விஷயங்களை மட்டும் இப்போ நீங்கள் தெரிஞ்சுங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கே புரியும் எனக்கு எதுக்காக இவர் மேலே இவ்வளோ மரியாதைன்னு. இசை புயல் இந்த பட்டம் அவருக்கு சாதனமாக கிடைக்கல. ஏன்னா இளையராஜா அப்படின்ற மிகப்பெரிய யானைக்கு நிகராக இசை அமைச்சா மட்டும்தான் இந்த இசை புயல் அப்படின்ற பிரதான பட்டமே கொடுக்கப்படும். அப்பேற்பட்ட யானைக்கு நிகராக, இளையராஜா விட ஒரு படி மேலெல்லாம் சொல்ல முடியாது, ரெண்டு பேரும் ஈக்குவல்னே சொல்லலாம். அப்பேற்பட்ட யானைக்கு நிகராக இசையை அமைச்சவர் தான் AR Rahman அவர்கள். இவர் சின்ன வயசுல அப்பாவை இழந்தவருங்க. சின்ன வயசுல அப்பாவை இழந்தவங்களுக்கு தான் நான் சொல்கிற கஷ்டம் தெளிவாக புரியும். அப்படி இருந்தாலும் குடும்ப பாரத்தை சுமந்துக்கிட்டு பள்ளி படிப்பை நிறுத்திட்டு அவங்க வீட்டில் இருக்க இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம், இதை வாடகை விட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்த ஃபேமிலி AR ரஹ்மானோட ஃபேமிலி. இப்பேற்பட்ட ஒரு நபரை போய் ஒருத்தர் தப்பாக பேசுகிறாங்கன்னா எப்படிங்க பொறுத்துக்க முடியும்? அதுவும் தமிழ் தமிழர்கள் இந்த ரெண்டு விஷயங்களுக்கு எப்பயாவது இழுக்கு ஏற்படுது பொது மேடையில் அப்படின்னா யோசிக்கவே மாட்டாப்புல நம்ம தலை. உடனுக்குடனே அங்கே பதிலடி கொடுத்துருவார். அது சல்மான் கானா இருக்கட்டும், வேற எந்த கானா இருக்கட்டும், முற்று முழுதான் அங்கே பதிலடி கொடுத்து தான் ஸ்டேஜை விட்டு கீழே இறங்குவார். அந்த அளவுக்கு சுய கௌரவமாக இருக்கட்டும், தமிழ் தமிழர்கள் சார்ந்த உயரிய நோக்கமாக இருக்கட்டும், அவர்கிட்ட எப்பவுமே பெருசாக தான் இருக்கு. அவர் அதிகமாக பேச மாட்டார், ஆனால் அவரோட செயல்பாடு ஒன்று ஒன்றும் நமக்கு பல விஷயங்களை உணர்த்தும். தமிழ் சார்ந்து தமிழ் சினிமாவோட இசையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போன பெருமை AR ரஹ்மானுக்கு இருக்கு. இந்திய இசையை உலக மறிய செஞ்ச பெருமையும் இதே இசை புயல்கிட்ட இருக்கு. அவ்வளோயே ஏழை மாணவர்களுக்கு மேற்கத்திய இசைக்கருவிகள் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்ற ஆசை இவருக்கு வந்துச்சுங்க. அது ஆசையை மட்டும் கிடையாது, கேஎம் மூலமா அதை நிறைவேற்றிக்கிட்டே இருக்காரு. சன்ஷைன் ஆர்கெஸ்ட்ரா கேள்விப்பட்டிருப்பீங்க. முழுக்க முழுக்க ஏழை பசங்களை செலக்ட் பண்ணி அதுல மேற்கத்திய இசைக்கருவிகளை வாசிக்க சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. எத்தனை பேருக்கு அந்த மனசு வரும்? இந்த மனுஷன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவரை பத்தி நான் சொல்றதெல்லாம் வெறும் ஒரே ஒரு சதவிகிதம் மட்டும்தான். நீங்க தேடி தேடி படிச்சு பாருங்க, மிச்சம் 99% உங்களை வாயடைக்க வைக்கும். ஒரு சிலர் சொல்லுவாங்களே, அவனுக்கு ஏதோ லக்கு இருந்துச்சுப்பா, ஒரு அவார்டு வாங்கிட்டான், எங்க அடுத்த அவார்டு வாங்கி காட்ட சொல்லுவாங்களா, இப்படி சொல்லுவாங்களே நெகட்டிவா. நம்மளால் அப்படி கிடையாதுங்க. விருது தேடி தேடி வரும். அவர் வீட்டுக்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், என்னடா இது ஏதோ விருதுகள் அடுக்கப்பட்ட மாளிகைக்குள்ள வந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோ விருதுகள் குவிஞ்சு கிடக்கும். நம்ம ஆள்கிட்ட விருதுகள் தேடி வருதுல்ல, இதை வச்சு நிறைய பேர் நெகட்டிவ் வரைக்கும் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க, இப்போ வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் ஒரு ரெண்டு விருது கிடையாதுங்க. இவர் பரிந்துரைக்கப்பட்ட விருதுகளோட எண்ணிக்கை மொத்தம் எவ்வளோ தெரியுமா? 159. அதில் எத்தனை விருதுகளை வாங்கினார் தெரியுமா? 136. இந்த அளவு மார்ஜின் உலகத்திலே வேற எந்த கலைஞனுக்கும் கிடையாது. கிட்டத்தட்ட எந்தெந்த கேட்டகரியில் அவரோட பேர் நாமினேட் ஆகுதோ அதில் பெரும்பாலும் அடிச்சிடுவார். அதில் மிச்ச சொச்சம் மட்டும்தான் இந்த 10, 20 இது போல மட்டும் தான் விருதுகள் வெளியே போயிருக்குமே தவிர மற்றபடி நாமினேட் பண்ணுறதுல மொத்தமாக அடிச்சு தான் வந்திருக்காரு.
அந்த விருது பட்டியலை நீங்களே பாருங்க, அப்பதான் புரியும் நம்மால் ஒரு டான் அடிச்சு மேலே வந்தது கிடையாது, அடிச்சு எல்லாருமே டான் தான் சொல்லிட்டு. British Academy of Film and Television Arts Awards, Academy Award, National Film Award, Critics Choice Awards, Filmfare Awards, Filmfare Award South, IIFA Awards, IIFA Utsavam, Golden Globes, Grammy Awards, Asia Awards, Saturn Awards, Tamil Nadu State Film Awards, Vijay Awards, World Sound Track Awards, South Indian International Movie Awards, Kollywood Cinema Awards, Zee Cine Awards Tamil, Ananda Vikatan Cinema Awards and Behindwood Gold Medal Awards. மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். ரஹ்மான் சார் தப்பா பேசுகிறாங்களே, அவங்க சார்ந்து மட்டும் சொல்கிறேன், நீ தான்டா சாதிக்கல, அட்லீஸ்ட் சாதிச்சுக்கிட்டு இருக்கார்ல இந்த மனுஷன், அவரையாச்சும் நிம்மதியாக சாதிக்க விடு. பூமிக்கு பாரமாக இருக்கிறது உன்னை போல சில ஆட்கள் தான், அவனுங்க திருந்தினாலே போதும் மக்களே. மக்கள் சார்ந்து பொதுப்படையான ஒரு நமக்கு ஒரு முன்னோட்டம் இருக்குல்ல, இப்படி தான் இருப்பாங்கன்னு, அந்த ஒரு முன்னோட்டம் ரஹ்மான் சார் கொஞ்சம் பெருசாகவே மாறும். ஏன்னா நாமளும் சாதிக்காமல் சாதனைன்னு விடாமல் சும்மா நொட்டு சொல்லிட்டே இருந்தோம்னாக்கா ஒன்றும் மேலே வர முடியாது. விமர்சனங்கள் வைக்கிறதுக்குன்னு ஒரு சில விஷயங்கள் இருக்குங்க. படைப்பு சார்ந்து வைக்கிறீங்கன்னா எல்லாருக்கும் உரிமை இருக்க வைங்க. ஆனால் பர்சனல் லைஃப் சார்ந்து எதுக்கு இது? இந்த கிரிக்கெட்டில் அல்டிமேட் ரன் மிஷின்னு விராட் கோலியை சொல்லுவல, இந்த இசை உலகை பொறுத்த வரைக்கும் அல்டிமேட் அவார்ட்ஸ் மிஷின்னா ரஹ்மான் சார் தான். அவரோட வேலையை அவர் பாட்டுன்னு ஈஸியாக பார்க்க விடுங்களேன். ஏன்னா அது கிரியேட்டிவ் ஃபீல்டுங்க. அது உங்களுக்கு கிரியேட்டிவ் கொஞ்சம் தவறுனா கூட இந்த நிறைய தாட்டு பிரெயினுக்குள்ளே ஃபீட் ஆகிட்டே இருந்துச்சுன்னா அவங்கள கிரியேட்டிவ் பண்ணவே முடியாது. ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை அது. கிரியேட்டிவ் ஃபீல்டில் இருக்கவங்க நான் சொல்கிற விஷயம் புரியும். அப்பேற்பட்டவரை நீங்கள் இது போலாம் சொல்லி வார்த்தைகளால் ஹர்ட் பண்ணாதீங்க ப்ளீஸ். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். MaayaM Online Boutique. நீங்கள் இதுவரை காலமும் எனக்கு தந்த ஆதரவுனால இப்போ ஒரு புது ஓன் பிராண்டையே கிரியேட் பண்ணிட்டேன். இப்போதைக்கு நம்ம கிட்ட ஸ்டாக்ல இருக்கிறது எல்லா வயது பெண்களுக்குமான சாரீஸ் தான். முழுக்க முழுக்க டெலிவரி ஃபெசிலிட்டியும் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ சாரீஸ் நியூ கலெக்ஷன் யாருக்குன்னா தேவைப்படுது அப்படின்னா நீங்க ஒன்று கால் பண்ணி பேசலாம், இல்லைனா வாட்ஸ்அப் சாட்டுக்கு போனீங்கன்னா எல்லா விதமான கலெக்ஷனும் நீங்க பார்க்க முடியும். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவே பிரத்யேகமா தேடி தேடி கலெக்ட் பண்ணியிருக்கோம். ஒன்று ஒன்றும் நின்று பேசும். இந்த துணியோட தரத்துக்கு நான் கேரண்டி, மாயம் கேரண்டி. ஜஸ்ட் ஒரு முறை ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். பிடிச்சிருந்தா தொடர்ந்து நம்ம கஸ்டமரா மாறுங்களேன். வணக்கம் maayam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கண்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.